கேளுங்கள். இந்த நிலை சமாதி நிலை என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு நபரின் சுவாசம் கிட்டத்தட்ட இடைநிறுத்தப்பட்ட ஒரு நிலை. மனம் முற்றிலும் ஒன்றுமில்லாமல் கரைந்துவிடும். இந்த நிலையில் ஒருவர் மரணத்தின் பிணைப்புகளிலிருந்து விடுபடுகிறார். இதுதான் வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையிலான தொடர்பு. நீங்கள் உங்கள் கடைசி மூச்சை எடுக்கும் நாளில் உடல் அந்த நாளில் இறந்துவிடும் என்று பண்டைய யோகா நூல்கள் கூறுகின்றன. ஆனால் யாராவது தங்கள் உயிர் சக்தியை கட்டுப்படுத்தினால் அவர்கள் மரணத்தை கூட வெல்ல முடியும். அது எப்படி? சில யோகிகளும் சாதகர்களும் பல ஆண்டுகளாக சமாதி நிலையில் வாழ்கிறார்கள். அவர்கள் தங்கள் சுவாசத்தை மிகவும் மெதுவாக்குகிறார்கள். இதயத் துடிப்பு கூட நின்றுவிடும். நவீன அறிவியல் கூட இந்த மர்மத்தை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. இந்த ரகசியத்தையும் உங்களால் அறிய முடியுமா? ஆம் எனில் உங்கள் உங்கள் மூச்சில் கவனம் செலுத்தத் தொடங்கினால் படிப்படியாக இந்த மர்மத்தின் ஆழத்தில் நுழையலாம். இந்த முறையை எவ்வாறு தொடங்குவது? சுவாச கவனிப்பு. ஒவ்வொரு நாளும் பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் உங்கள் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். எந்த நரம்பு எந்த வழியாக சுவாசிக்கிறது என்பதை உணருங்கள். இடநாடி அல்லது பிங்களா நாடி. அதன் பிறகு அனுலோம் விலோம் பிராணயாமாவை ஒவ்வொன்றாக பயிற்சி செய்யுங்கள். நாசி துவாரங்கள் வழியாக மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுங்கள். இது படிப்படியாக சுஷும்னா நாடியை எழுப்பும். பிரம்ம முகூர்த்த பயிற்சி செய்வது மிகவும் நன்மை பயக்கும் நேரம். அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரையிலான நேரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் சாதனா அல்லது பிரார்த்தனை குண்டலினியை எழுப்ப உதவுகிறது. இறுதி ரகசியத்திற்குள் ஒரு பயணம். சுவாசத்திலிருந்து அழியாமைக்கு எப்படி நகர்வது? உங்கள் மூச்சை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளும் போது வாழ்க்கையின் அனுபவங்களை மட்டுமல்ல, மரணத்தின் மர்மத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த பயணம் வெளி உலகத்தை ஆராய்வது மட்டுமல்ல, உங்கள் உள் பிரபஞ்சத்தையும் ஆராய்வது. உங்கள் சுவாசத்தின் மூலம் எல்லையற்ற பயணத்தை தொடங்க நீங்கள் தயாரா? ஒவ்வொரு சுவாசமும் வாழ்க்கையையும் மரணத்தையும் கடக்க ஒரு வாசல். இந்த ரகசியத்தை கண்டுபிடித்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அதில் ஒன்றுதான் வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட பயணம், உயிர் சக்தியின் ரகசியம். நாம் சுவாசிக்கும்போது அது ஒரு உயிரியல் செயல்முறை மட்டுமல்ல, இது ஒரு ஆன்மீக செயல்முறையும் கூட. நமது சுவாசம் மரணத்திற்கும் வாழ்க்கைக்கும் இடையில் நம்மை இணைக்கிறது. மேலும் உடல் மற்றும் ஆன்மீகத்திற்கும் இடையில் நம்மை இணைக்கிறது. நமது சுவாசத்தின் மீது நாம் கட்டுப்பாட்டை பெற்றால் வாழ்க்கை மற்றும் மரணத்தின் பிணைப்புகளையும் கடக்க முடியும் என்பதை பண்டைய யோகிகள் உணர்ந்தனர். எனவே பிராண சக்கரங்களின் சக்தியின் மர்மத்தையும் மரணம் கூட சரணடையும் அந்த தெய்வீக நிலையையும் ஆழமாக ஆராய்வோம்.
நமது ஏழு சக்கரங்களும் ஆற்றல் மையங்கள். பிராண சக்தியை நம் உடலுக்குள் செலுத்துவதற்கான மிக முக்கியமான வழி அவற்றை எழுப்புவதாகும். இந்த சக்கரங்கள் முக்கிய ஆற்றல் மையங்கள். அவற்றின் சமநிலை வாழ்க்கையில் வெற்றி மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான அடித்தளமாகும். இந்த மர்மமான சக்கரங்களின் சக்தியை புரிந்து கொள்வோம். முதலாவது முதுகெலும்பில் அமைந்துள்ள வேர் சக்கரம் எனப்படும் மூலாதார சக்கரம். பூமி, சக்தி, இருப்பு மற்றும் நிலைத்தன்மை என்ற உறுப்பு. நன்மைகள். இந்த சக்கரம் செயல்படுத்தப்படும் போது ஒரு நபரின் உடல் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் மாறும். மூலாதார சக்கரத்தின் விழிப்புணர்வு குண்டலினி சக்தியின் பயணத்தை தொடங்குகிறது. அதை எழுப்ப மூலாபந்தம் மற்றும் மூலாதார தியானம் பயிற்சி செய்யப்படுகின்றன. இரண்டாவது, தொப்புளுக்கு கீழே அமைந்துள்ள சாக்கு சக்கரம் எனப்படும் சுவாதிஸ்தான சக்கரம். நீர், சக்தி, படைப்பாற்றல் மற்றும் மன உறுதி என்ற உறுப்பு. நன்மைகள். இந்த சக்கரத்தின் கட்டுப்பாட்டை பெறுவதன் மூலம் ஒருவர் தனது ஆசைகளையும் விருப்பங்களையும் வெல்ல முடியும். சுவாதிஸ்தான சக்கரத்தை செயல்படுத்துவது பிராண சக்தியின் உணர்வை மேல் நோக்கி நகர்த்த அனுமதிக்கிறது. இதன் மூலம் மனசக்தி விழித்தெழுகிறது. மூன்றாவது மணிப்பூர் சக்கரம், ஆங்கிலத்தில் சோலார் பிளெக்சஸ் சக்ரா என்று அழைக்கப்படுகிறது. இதன் இருப்பிடம் தொப்புளுக்கு அருகில் உள்ளது. உறுப்பு என்பது நெருப்பு சக்தி. நன்மைகள் தன்னம்பிக்கை மற்றும் ஆற்றல். இந்த சக்கரம் செயல்படுத்தப்படும் போது ஒரு நபர் தனது வாழ்க்கையின் மீது முழுமையான கட்டுப்பாட்டை பெறுகிறார். மணிப்பூர் சக்கரம் விழித்தெழுந்தால் யோகி தனது உடலின் உள் வெப்பத்தை கட்டுப்படுத்த முடியும். இது தப சக்தி என்றும் அழைக்கப்படுகிறது. நான்காவது அநாகத சக்கரம். இது ஆங்கிலத்தில் ஹார்ட் சக்ரா என்று அழைக்கப்படுகிறது. அதன் இருப்பிடம் இதயத்திற்கு அருகில் உள்ளது. உறுப்பு என்பது காற்று சக்தி. நன்மைகள் அன்பு மற்றும் இரக்கம். இந்த சக்கரத்தை எழுப்புவதன் மூலம் ஒரு நபர் ஈகோவிலிருந்து விடுபட்டு தூய அன்பின் நிலையை அடைகிறார். இந்த சக்கரத்தை எழுப்புவதன் மூலம் ஒரு நபர் உடல் மற்றும் ஆன்மீக சமநிலையை பெறுகிறார். ஐந்தாவது விஷுத்த சக்கரம். இது ஆங்கிலத்தில் தொண்டை சக்கரம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் இருப்பிடம் தொண்டைக்கு அருகில் உள்ளது. உறுப்பு என்பது வான சக்தி. இதன் நன்மைகள். இந்த சக்கரம் திறக்கும் போது
அந்த நபரின் பேச்சு சக்தியூட்டப்படுகிறது. விசுத்த சக்கரத்தை எழுப்புவது ஒருவரின் பேச்சை மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஆக்குகிறது. சொல்லப்பட்ட அனைத்தும் உண்மையாகின்றன. ஆறாவது அஜ்னா சக்கரம். அதிலிருந்து பெறப்பட்ட நன்மைகள். மூன்றாவது கண் சக்கரம் புருவங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. அந்த உறுப்பு மனசக்தி, உள்ளுணர்வு மற்றும் பார்வை. அதிலிருந்து பெறப்பட்ட நன்மைகள். இந்த சக்கரத்தை எழுப்புவது கடந்த காலம், எதிர்காலம் மற்றும் நிகழ்காலத்தை காண அனுமதிக்கிறது.
அஜ்னா சக்கரத்தை செயல்படுத்துவது மரணத்தை கடப்பதற்கான திறவுகோலாகும். இது த்ரதக் சாதனா மற்றும் பிரம்மரி பிராணயாமம் மூலம் விழித்தெழுகிறது. ஏழாவது மற்றும் கடைசியானது தலைக்கு மேலே அமைந்துள்ள கிரீட சக்கரம் என்று அழைக்கப்படும் சஹஸ்ரார சக்கரம். அந்த உறுப்பு தூய உணர்வு, சக்தி, தெய்வீகம் மற்றும் அழியாமை. அதிலிருந்து பெறப்பட்ட நன்மைகள். இந்த சக்கரம் விழித்தெழுந்தவுடன் ஒருவர் சமாதியில் சமாதி நுழைகிறார். மேலும் மரணத்தின் பிணைப்பு உடைக்கப்படுகிறது. யோகியத்தின்படி ரா சக்கரத்தை எழுப்புவது ஒருவர் தனது உடல் உடலை விட்டு வெளியேறி செயற்கை மரணத்தை கடக்க அனுமதிக்கிறது. மரணத்தை வெல்ல மகா மிருத்யுஞ்சய சாதனா. இந்திய கலாச்சாரத்தில் மரணத்தை வெல்ல சிறப்பு தியானங்கள் செய்யப்படுகின்றன. இவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்தது மகா மிருத்யுஞ்சய மந்திரம். ஓம் த்ரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வருகமிவ் பந்தன மிருத்யு ஔர் முக்ஷிய மாமிருதாத். இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் மரண பயத்திலிருந்து விடுபடுகிறார். மேலும் அவரது உயிர் சக்தி பாதுகாக்கப்படுகிறது. சுவாசங்களின் இறுதி ரகசியத்திற்கான திறவுகோல். சுவாசங்களை எண்ணுவது என்பது சுவாசங்களை எண்ணுவதாகவும். வேதங்களின்படி ஒவ்வொரு நபருக்கும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சுவாசங்கள் உள்ளன. நீங்கள் உங்கள் சுவாசத்தை மெதுவாக்கினால் உங்கள் ஆயுள் நீண்டதாகிறது. பிராணயாமம் பயிற்சி செய்தல். அனுலோம் விலோம், பாஸ்திரிகா மற்றும் கபாலபதி போன்ற பிராணயாமத்தால் சுவாசத்தின் வேகத்தை கட்டுப்படுத்தலாம். சுஷும்னா ஜாக்ரன். உங்கள் சுவாசம் இரண்டு நாசியிலும் சமமாக பாயத் தொடங்கும் போது சுஷும்னா நாடி செயல்படுத்தப்படுகிறது. மரணத்தின் மீது வெற்றி பெறுவதற்கான கதவு இதுதான். நீங்கள் அழியாமையை நோக்கி நகரத் தயாரா? உங்கள் மூச்சை கட்டுப்படுத்தினால் மரண பயம் முடிவுக்கு வரும். உடல் மற்றும் மனதை நீங்கள் முழுமையாக கட்டுப்படுத்துவீர்கள். மேலும் ஆன்மீக உயரங்களைத் தொட முடியும். சுவாசம்தான் உங்கள் வாழ்க்கையின் திறவுகோல். அவற்றை புரிந்து கொள்ளுங்கள், அவற்றை கட்டுப்படுத்துங்கள், மரணத்தை வெல்லுங்கள்.